உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி கடந்த சில வருடங்களாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு முடித்த மாணவ மாணவிகளுக்கு தேவேந்திரகுல அமைப்புகள், சங்கங்கள் மற்றும் ஹெல்ப்லைன் குரூப் மூலமாக உதவி செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கர்நாடகா வாழ் தேவேந்திரகுல வேளாளர்கள் சங்கம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் தேவேந்திரகுல மாணவர்கள் +2, அதாவது 12ஆம் வகுப்பு முடித்த மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண்கள் அடிப்படையில், அதாவது நல்ல மதிப்பெண்கள் அடிப்படையில் ரூபாய் 10,000 பரிசுத்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த மாணவர்களின் பெற்றோர்கள் குறைந்த வருமானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதற்கான விண்ணப்ப படிவங்கள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவமானது கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்பப்பட வேண்டும். அதாவது சேவியர் பெட்டிட் 11/2, 5வது குறுக்கு தெரு, கட்சின்ஸ் ரோட், பெங்களூர் பின்கோடு 560084 என்ற இந்த முகவரிக்கு அனுப்பப்பட வேண்டும். அல்லது இமெயில் xavierplease1948@gmail.com என்ற இணையதள முகவரிக்கும் அனுப்பலாம். இது தொடர்பான சந்தேகங்களுக்கு தொடர்பு கொள்ள திரு சேவியர் பெட்டிட், கர்நாடகா வாழ் தேவேந்திரகுல வேளாளர்கள் சங்கம் ஐயா அவர்களுடைய அலைபேசி எண் 9449073457. மீண்டும் ஒரு முறை 9449073457 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். குறிப்பாக இந்த விண்ணப்ப படிவத்தில் மாணவரின் பெயர், ஆண் அல்லது பெண், வயது மற்றும் பிறந்த தேதி, 12ஆம் வகுப்பில் எடுத்த மதிப்பெண், பள்ளியின் பெயர், முகவரி, பள்ளியின் முகவரி, தொடர்பு எண், அதேபோல பெற்றோரின் பெயர், முகவரி, தொடர்பு எண் ஆகியவற்றையும், குறிப்பாக மாணவரின் பெற்றோருடைய வருமான சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்ப படிவத்துடன் இணைக்கப்பட வேண்டிய முக்கிய ஆவணங்கள்: 12ஆம் வகுப்பில் எடுத்த மதிப்பெண் சான்றிதழ், சாதி சான்றிதழ், அதாவது தேவேந்திரகுல வேளாளர் என்ற சாதி சான்றிதழ், பாஸ்போர்ட் சைஸ் அளவுள்ள புகைப்படம் 2, பெற்றோரின் வருமான சான்றிதழ் ஆகிய நான்கையும் இணைத்து அனுப்ப வேண்டும். நன்றி. இவன் DKV Rajas. மீண்டும் மற்றொரு காணொளியில்.